அதாவது இந்த ஐம்பது டிகிரி வெயிலில் தான் வெளில போவேன்ட்டு அடம் பிடிச்சா நான் என்னதான் பண்ணுறது?
இறக்கம் இல்லையா உனக்கு?
இங்கே பாரு, ஏதாவது பில்டிங்காக தெரியுதா ஹியூமிடிட்டியில்? எப்பா
கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறது துபாய் மாதிரி ஒரு இடத்துல. அங்க என்ன பனி பெஞ்சா வெளியே போலாம்னா சொல்ல முடியும்?
வின்டரில் எப்படி இருக்கும்? அப்போ போகலாம்.
வின்டர்லாம் இங்க வந்து வருமான்னு தெரியல. இந்த வருஷம் அவ்வளோ வெயில்.
எல்லா வருஷமும் இப்படிதாம்மா இருக்கும். ஆனால் வின்டர் வந்துடும், don't worry. எங்கே போகிறோம்?
சஃபாரி மால் போறோம்.
சஃபாரி மால் போகிறோம் Sharjah க்கு. ஹே Fred Vlogs, அதையும் சொல்ல மறந்துட்டேன், அதையும் ஆட் பண்ணிங்க எடிட்டர்.
கொடுக்கறது பதினெட்டு ரூபாய் இல்ல பத்தாயிரம்.
எல்லாருக்கும் தெரியும் இதுதான் என் காரு. அடுத்த எபிசோடு இந்த காரை வச்சு ஒரு கார் vlog பண்ணலான் இருக்கேன். என் கார் எப்போ வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன், என்னென்ன இதோட ஸ்பெசிஃபிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஒரு vlog பண்ணலான் இருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். கமெண்ட் பண்ணுங்கள் கமாரோ அப்படின்னு. ஆ கொதிக்குது கைஸ்.
சரி உட்கார் போலாம்.
ஃபுட் வெல் ரெஸ்டாரண்டா, மலையாளி ரெஸ்டாரண்ட்.
வேணாம் வேணாம், ம்ஹும். வேற மாதிரி
வேறு மேரி ப்ரௌன்னு ஒன்று இருக்கு, மேரி பிரவுன் ரெஸ்டாரண்ட்,
ரெஸ்டாரண்ட் வேணாம். இது வந்து இது கேஎஃப்சி மாதிரி.
கேஎஃப்சி மாதிரி.
கேஎஃப்சி மாதிரி எனக்கு வேணாம்.
Calicut food spot restaurant, Malayali restaurant, right சைடில் சிஎஃப்எஸ்.
இங்க இங்க வேணாம். நல்லா இருக்குமோ? ம், வேணாம் வேணாம்.
என்னால முடியலடா.
கேஃபிடேரியா வரமாட்ட, மலையாளி ரெஸ்டாரண்ட் வேண்டாம், கேஎஃப்சி மாதிரி இருக்கிற ஃப்ரைடு சிக்கன் ரெஸ்டாரண்ட் வேண்டாம். வேற என்னதாம்மா வேணும் சொல்லுமா?
வேற ஹோட்டல்ஸ்லாம் நம்ம போவோம்ல பர்ஷால. இந்த டே டு டே போயிட்டு வேற அதுக்கு வெளியே இருக்கும்ல.
ஃபுட் வியூ ரெஸ்டாரண்டா? Food view restaurant, wide range restaurant.
ம், ஆளுங்க கம்மியா இருக்காங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேஸ்ட் அவ்வளோ இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஏதாவது பார்க்கிங் இருக்கு சொன்னா பார்க்கிங் போட்டுருவேன்.
பார்க்கிங் இல்ல இல்ல, நம்ம அங்க சாப்பிடுவோம்ல. டே டு டே போயிட்டு வெளியே வரும்போது ஒரு இதுல சாப்பிடுவோம்ல.
எது இந்த துர்க்கிஷ் ரெஸ்டாரண்ட் ஏதோ ஒன்று போவோமே, ஷவர்மா இருக்குமே அதுவா?
ஆ ஆ
அது அது பேர் எனக்கு வெயிட்.
தாரா பவுச்னு ஏதோ வரும். தாரா பவுச் ரெஸ்டாரண்ட்.
அப்பாடா.
நீங்க ஃபைனலாக சாப்பிட்லாம் டிசைட் பண்ணதே எனக்கு ஒரு பெரிய ஃபேவரிசம் தான். வாங்க.
ஓகே, சஃபாரி மால் வந்தாச்சு. என்னன்னாக்கா ரேஷ்மாக்கு Hair Cut பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். அங்கே Hair Cut பண்ண போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு மணி நேரம் ஆகிடும். இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன்? இதெல்லாம் விளாண்டுக்கிட்டுறா. என்ன வடிவேல்கிட்ட குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரேன், இதெல்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். கிரிக்கெட் நெட்ஸ் இது இருக்கும்னு நினைக்கிறேன், அதை போய் விளாட வேண்டியதான். ஸோ ரேஷ்மா போயாச்சு, பியூட்டி பார்லரில் போயிட்டு Hair Cut பண்ண போகிறா. எனக்கு அடுத்து டைம் பாஸ் ஆகணும். இவ்வளோ பெரிய மாலில் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓகேவா, அதான் தெரியல. ஸோ நம்ம பின்னாடி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ், இந்த மாதிரி கேம்ஸ் விளாட்றது, விஆர் கேம்ஸு, ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறையா இருக்குது. ஆனால் விஆர்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம நேச்சுரல் ஸ்போர்ட்ஸ் விளாடுவோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி பாருங்கள், பசங்கள்லாம் ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்கள், ஷட்டில் விளாட்றானுங்க. ஸோ இதுலேயே வந்து கிரிக்கெட் நெட்ஸ் மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். கைஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி கிரிக்கெட் இல்லை. ஏன்னா அது வந்து டீமோட வந்து விளாடணுமா, நெட்ஸ் மாதிரி தனியாக இருக்கிற அந்த செப்பரேட் பவுலிங் மிஷின் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸ் தான்.
போடா பீத்திரப்பல.
ஸோ அதனால் அதுவும் விளாட முடியாது. இப்போ நான் டூ ஹவர்ஸ் நான் என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த மாதிரி ஏதாவது வீடியோ கேம்ஸில் இறங்கிடலாமா? One dirham which is twenty three rupees, twenty three and half.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
Okay, two ஹவர்ஸில் தேர்ட்டி மினிட்ஸை தேர்ட்டி மினிட்ஸ் ஓட்டுற மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இந்த மசாஜ் சேர், இந்த மசாஜ் சேர் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி திராம்ஸாக. ஸோ அதை பே பண்ணிவிட்டு இப்போ இதில் உட்காந்துட வேண்டியதான். செம்ம ஸ்மூத்தாக இருக்குது கைஸ். ஆஹா, நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் இருபத்தி ரெண்டரை நிமிஷம் இருக்குது எனக்கு. அப்படியே கையிலலாம் அப்படியே காற்று அப்படியே அமுக்கி அப்படியே ஆஹா கீழே அப்படியே கீழ் முதுகு இருக்குல்ல, அப்படியே கட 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 கடன்னு ஒரு பந்து வந்து அப்படியே உருட்டி எடுக்குது. ஆஹா, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட கொடுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு இங்கே இதுலேயே இருந்துடலாம் போல. சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
போதும், போலாம் வா.
இரு, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஃபைனலி ரேஷ்மா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வெளில வந்தாச்சு. ரெண்டு மணி நேரம் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா அதே தான். இந்த ஃபஸ்ட்டு ஒரு தடவை மசாஜ் இதுக்கு போனேன்ல தேர்ட்டி மினிட்ஸு, அதே மாதிரி இன்னொரு தடவை உட்காந்துட்டேன் ஒரு மணி நேரம். அப்புறம் அப்படியே ஃபோனை ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தேன், அப்படியே ஓடிடுச்சு ரெண்டு மணி நேரம். இப்போது ஷாப்பிங் அடுத்து.
ஐயோ நல்லா இருக்கா?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரி எல்லாம் பெரிய லூஸ் ஷர்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு ஷர்ட்டு. இந்த மாதிரி ஒன்று எடுப்போம். இந்த மாதிரி போட்டு கேஷுவலாக அப்படியே அங்கே இங்கேயும் வேர் பண்ணணும்னு வையேன், எல்லாரும் பார்க்குறவங்களாம் என்ன ரேப்பர்னு நினச்சிப்பாங்க. ஆ
லூஸு.
மிருகத்தனமா இருக்கே.
இவ்வளோ கிட்ட வச்சு பார்த்தா அப்படிதான் தெரியும்.
What is this? என்னது? மாய்ஸ்சரைசர் கிரீமா?
இந்த சில இதுல பார்த்தேன், நல்லா இருந்தது.
Fair and handsome Emami fair and handsome போட்டு வெள்ளையாகலான்.
ஓகே, ரெண்டா ரெண்டாவது கல்யாணத்துக்கா?
ரெண்டாவது கல்யாணமா போட்டு இன்னும் நாலஞ்சு கல்யாணம் பண்ணலான் இருக்கேன்.
ம்.
என்னது?
இல்ல நீங்க பண்ணுவீங்க நாலு கல்யாணம். அந்த பொண்ணு உங்களை பண்ணும்ல. இப்பவே வெள்ள முடி வந்துருச்சு, முடி கொட்டிருச்சு.
அஜித் குமார் பார்த்துருக்கல்ல, சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் தான் இருப்பாப்ல.
அஜித் குமார் ஃபேன்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஆஃபீஸ்க்கா? டெய்லி டூ லிட்டர் த்ரீ லிட்டருக்கா?
எஸ்,
ஒன் பாயிண்ட் ஃபைவ் litre இது எவ்வளோ இது?
தெரியல,
விலையே இப்போ தெரில. கலர் நல்லா இருக்கு, எடுத்துரு.
வேற கலர் பாக்குறேன், நல்லா எல்லாம் எடுத்துக்கோ.
அட இதுவே நல்லா இருக்குமா?
ஓசில சோறு போட்டா எங்க வேணா கிளம்பி போயிருவேன்.
இல்லை, நான் இங்கேருந்து பார்த்தேன். ஏன்
ஸோ மந்த் ஷாப்பிங் டன்.
நான் இங்கேருந்து பார்த்தேன் பேபி, ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட்டமாக இருந்தது இங்கே. என்னடான்னு பார்த்தா சாம்பிளுக்கு ஃப்ரீ ஐஸ்கிரீம் தராங்களாம்.
நல்லா இருக்கா?
நான் உன்னை இழுத்துட்டு வந்தேன். ஏய் சூப்பராக இருக்கு, இந்தா.
எப்படி?
நல்லா இருக்கா?
ம், பாதாம் மில்க் டேஸ்ட்.
இப்போ நான் அந்த சைடு போயிடுறேன். நான் தானே வாங்கினேன், நீ வந்துட்டு வாங்கிக்க. ஒரு
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
நல்லா வரலப்பா.
டேஸ்ட் நீலாம். ரேஷு ஞாபகம் இருக்கா?
ஜெல்லி
நம்ம சின்ன வயசுல எவ்வளோ சாப்பிடணும் அதெல்லாம் இப்போலாம் வரதே இல்லை. இது பார்த்ததுன்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. இதெல்லாம் எவ்வளோ தின்றுருக்கோம் ஜெல்லின்ட்டு சின்ன வயசுல.
கீழே இந்த கையில போட்டுக்குவோம்.
அப்படியே லப்ப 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 லப்பன்னு ஆடும். அப்புறம் வாயில போட்டு இங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பல்லு கேப்லலாம் விட்டு விட்டு அது ஒரு போர்க்காலம்.
இதெல்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம் வாங்குறாங்களான்னு தெரியல.
வாங்குவாங்க வாங்குவாங்க.
A few moments later.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நானும் ஒரு திருடன் தான்.
திருடனா? ஏண்டா உன்னைய திருடுன்னு சொல்லாம என்னைய வேற திருடுங்கிற? நான் யோக்கியேண்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
ஏய்,
இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல. நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போறேன். விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம்.
ஓகே, இப்போ வந்து அந்த இருட்டில் ஒரு சீன் காமிச்சேன்ல, அது என்னன்னாக்கா ஒன்றும் இல்லை. ரேஷ்மா வந்து சண்டேஸ் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆக்சுவலாக. பட் ஆனால் வந்து சார்ஜரை ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துட்டா அப்படிங்கிறனால இப்போ ஆஃபீஸில் போயிட்டு யாருமே இல்லை அந்த ஆஃபீஸில். நைட் டைமில் போயிட்டு செக்யூரிட்டியில் லாக் சாவி திறந்து இப்போ ஆஃபீஸில் போய் எடுத்துகிட்டு வரோம். இப்போ அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அல்கேலி கேட்டில் ப்ரான் வாங்க வந்திருக்கோம். ஏன்னா இங்கே தான் வந்து குட்டி ப்ரான் கிடைக்கும். அதை தான் இப்போ வாங்க போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஸோ காலையிலேருந்து ஷாப்பிங் பண்ணிட்டு களைச்சு போய் டயர்டாயிட்டு இப்போ நாங்கள் டின்னருக்கு சாப்பிட போகிற சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷெஸ்வான் சிக்கன் நூடுல்ஸ். ரேஷ்மா நானும் ஹெல்த்தியாக சாப்பிட போகிறோங்கிறதுக்காக தான் அடுத்த வாரத்துக்கு ஃபுல்லாக ஹெல்த்தியான ஃபுட்டாக வாங்கியிருக்கோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு Seat டே, சீட் டயட் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் நூடுல்ஸ் இறக்கியாச்சு.
Cheat day.
Yes, so see you next episode. Bye bye.